கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்பதாக சொல்லுகிறார். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டதான சோர்வுகளை குறித்து பாருங்கள். யோபு ஒரு பெரிய ஒரு தேவனுடைய மனிதர். யோபு தேவனால் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதர். யோபு மிகப்பெரிய ஒரு வசதியாய் வாழ்ந்த ஒரு மனிதர். ஆனால் யோபு எல்லாவற்றையும் இழந்தபோது தன்னுடைய வாழ்க்கையிலே அவருக்கு ஏற்பட்டதான சோர்வுகளை பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களிலே நாம் சோர்ந்து விடுகிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக நம்முடைய இருதயமானது சோர்ந்து போகிறதாக காணப்படுகிறது. இவ்விதமாக தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தில், எண்ணிக்கை அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, அவைகளால் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது என்பதாக சொல்லுகிறார். தலைமயிரை காட்டிலும் தலைமுடியை காட்டிலும் என்னுடைய பிரச்சனை நிறைய இருக்குதுப்பா. என்னோட பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால, என் பிரச்சனை அதிகரிக்கிறதுனால என் இருதயம் எனக்குள்ள சோர்ந்து போகிறது என்பதாக சொல்லுகிறார். நாம் சோர்ந்து விடும்பொழுது விசுவாசத்தை விட்டு வழுவி விடுகிறோம். நாம் சோர்ந்து விடும்பொழுது நம்முடைய ஓட்டம் ஓட்டத்தினுடைய வேகம் குறைந்து விடுகிறது. இந்த சோர்வை நம்முடைய இருதயத்தில் சத்துரு விதைத்து விடுகிறான். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, ஒரு மனுஷனுக்கு பிசாசு பிடித்த போது, ஒரு இளைஞனுக்கு பிசாசு பிடித்த போது அவன் மிகவும் சோர்ந்து போவானா. ரெண்டு விதத்துல சோர்வுங்க. ஒன்று, நமக்கு வருகிற பிரச்சனை நிமித்தமாக நம்ம சோர்ந்து போகிறோம். பிசாசும் நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகளை கொண்டு வரான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்கு எப்படிப்பட்டதான சோர்வுகள் இந்த உலகத்தில் வந்தாலும் அந்த சோர்வுகளை தாங்கக்கூடிய பலனை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள மனிதர்கள் சொல்லுகிறார்கள், யானைக்கும் அடி சறுக்கும் என்று சொல்லுகிறார்கள். யானைக்கும் அடி சறுக்கும், ஒரு நாள் அடி சறுக்கும் என்கிறது போல நீங்களும் நானும் எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு ஜப வீரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு பரிசுத்தவானாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு விசுவாசியாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில சோர்வு என்பது சற்று வரத்தான் செய்யும். எலியா என்கிற ஒரு தேவனுடைய மனிதர் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினார். ஆனால் எலியா சோர்ந்து போனார். எலியாவுடைய இருதயத்துக்குள்ள ஒரு சோர்வு வந்தது. அந்த சோர்வு வந்தது நிமித்தமாக தான் சாக வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே வந்தது என்று வேதம் சொல்லுகிறது.
இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆனாலும் உங்களையும் என்னையும் தேவன் சோர்ந்து போக விடமாட்டார். எலியா சோர்ந்து போனது உண்மைதான். எலியா நான் சாக வேண்டும் என்பது சொன்னது உண்மைதான். ஆனால் சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்த தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார். சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்த கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி, எலியாவே, எலியாவே, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ எழுந்திரு, இதோடு உன் வாழ்க்கை முடியவில்லை, நீ செய்ய வேண்டியது பெரியது, நீ கர்த்தருக்காக செய்ய வேண்டியது பெரியது, எழுந்திரு, ஓடு, ஓடு என்று சொல்லி எலியாவை தட்டி எழுப்புகிற தேவ தூதர்களை தேவன் அனுப்பினார். கர்த்தருடைய பிரியமானவர்களே, இதோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சோர்வற்று காணப்படுகிறீர்களா? ஆமேன். தாவீது சொல்லுகிறார் நூத்தி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் நாலாம் வசனத்திலே, என் ஆவி என்னில் துயங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது என்பதாக. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள் என்பதாக. சோர்வுகள் எல்லாருக்கும் வரத்தான் செய்யுது. ஒரு பலமான இளைஞர்கள், பலமான வாலிபர்கள் கூட சோர்ந்து போகிறார்களாம். ஆனாலும் வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தேவன் பெருக பண்ணுகிறார். இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற உங்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். இன்றைக்கு சோர்ந்து இருக்கிற உங்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. அவர் சத்துவத்தை கொடுத்து உங்களை பெருக பண்ண வல்லவராக இருக்கிறார். மார்க் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது ஜனங்கள் வாஞ்சையாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது இயேசு சொல்லுகிறார், ஐயோ, அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லையே, அவர்கள் சோர்ந்து போவார்களே. தேவத வசனத்தை அவர்கள் கேட்டது உண்மைதான், அவர்கள் தங்கியிருந்த நாளளவும் வசனத்தை கேட்டது உண்மைதான். ஆனாலும் அவர்களுடைய வயிறு பசிக்குமே, அவர்கள் பட்டினியாய் இருக்கிறார்களே, அவர்கள் போகிற இடத்துல சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி ஜனங்களுடைய சோர்வுக்காக தேவன் பரிதபித்தார். ஜனங்கள் சோர்ந்து போக கூடாது என்று அவருடைய இருதயம் பரிதபித்தது. எனவே கர்த்தர் அங்கே அற்புதங்களை செய்தார். ஐந்து அப்பத்தை கொண்டு இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு தேவன் பகிர்ந்து கொடுத்தார். இதோ சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதங்களை செய்வார். ஆமென். எங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து போனார்களோ அங்கெல்லாம் தேவன் அங்கே அற்புதத்தை செய்தார். யோபுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார், எலியாவுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார், சோர்ந்து போன யோனாவுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இதோ உங்களுக்கும் எனக்கும் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் சோர்வுகள் உங்கள் இருதயத்தை விட்டு விலகும்படி கர்த்தர் செய்வார். எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போனீங்க? பாஸ்டர் எழுந்து ஜெபம் கூட பண்ண முடியல பாஸ்டர், எழுந்து பைபிள் கூட படிக்க முடியல பாஸ்டர், இந்த பிரச்சனை என்னை போட்டு அப்படியே வாட்டி வதைக்கிறது, எனவே நான் அப்படியே அமைதியாக உட்கார்ந்துட்டேன். இதோ நீங்க அமைதியாக உட்காரக்கூடாது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, உன் தூசியை உதறிவிட்டு எழுந்திருன்னு சொன்னாரே, இதோ உன் சோர்வுகளை விட்டு எழுந்திருந்து கர்த்தர் சொல்கிறார். சோர்ந்து போன மகனே, உன்னை தேவன் பலப்படுத்துகிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். உங்களை என்னையும் ஆயிரங்களுக்கு முன்னாடி கர்த்தர் நிறுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. தேவனுடைய வல்லமை உங்களை ஆளுகை செய்கிறது. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வாஞ்சிக்கிறார். அல்லேலூயா. தேவன் மகிமையானவைகளை உங்களை கொண்டு செய்ய போகிறார். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்க வேண்டிக் கொள்கிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாக இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் உபத்திரவத்து நிமித்தம், உங்களுடைய சோர்வுகள் நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. அது தேவனுக்கு மகிமையாக இருக்கிறது. சோர்ந்து போகிறவனுக்கு மகிமையை கர்த்தர் உண்டாக்குகிறார். அல்லேலூயா. உபத்திரவத்தின் மத்தியிலே சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் மகிமையை உண்டாக்குகிறார். இந்த கால வேளையில கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகளை தேவன் மாற்றுகிறார். சோர்வுகளை சத்துரு கொடுக்கிறான். சோர்வுகளை இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகள் கொடுக்கிறது. ஆனாலும் அவைகளை உங்கள் இருதயத்திலிருந்து கர்த்தர் நீக்கி போடுகிறார். இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். உங்களுடைய சோர்வுகள் இயேசுவின் நாமத்தில் விலகுகிறது. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் உங்களை பலப்படுத்துகிறார். எல்லா சோர்வுகளை உங்களை விட்டு நீக்கி போடுகிறார். எல்லா சோர்வின் ஆவிகளும் உங்களை விட்டு விலகுகிறது. சோர்ந்து போக பண்ணுகிற எல்லா சாத்தானுடைய கிரியைகள் உங்களை விட்டு விலகுகிறது இயேசுவின் நாமத்தில். ஐயா, ஜெபிக்க முடியாதபடி சோர்வு, விசுவாசிக்க முடியாதபடி சோர்வு, நாங்கள் எழும்ப முடியாதபடி சோர்வு, கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி சோர்வு, இப்படிப்பட்ட எல்லா சோர்வுகளை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் கடிந்து கொள்ளுகிற ஆண்டவரே, சோர்வை உண்டாக்குகிற பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தை நாங்கள் நிர்மூலமாக்கி போடுகிற ஆண்டவரே, இதோ கர்த்தரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எங்களுடைய எல்லா சோர்வுகளையும் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எங்களுடைய எல்லா பலவீனத்தை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, கண்ணீரோடு நிற்கிறேன் சகோதரனுக்காக, சகோதரிக்காக, தாய்க்காக, தகப்பனாருக்காக, தம்பிக்காக, தகச்சிக்காக, ஒவ்வொருவருக்காக திறப்பிலே நிற்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாக ஆண்டவரே தடுமாறி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இஸ்ரவேல் ஜனங்க சோர்ந்து போனாங்க, அற்புதம் செஞ்சீங்களே, இதோ என் ஜனங்க சோர்ந்து போயிருக்கிறாங்களே, ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உங்க கரத்தை நீட்டி அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. உங்க கரத்தை நீட்டி அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் அல்லவா, அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் அல்லவா. இதோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமத்தினாலே இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினால இன்றைக்கு ஒரு ஆச்சரியம் நடக்க போதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தாரும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடன்காரர்கள் என்னை நெருக்குகிறார்களே, கடன் கொடுத்தவர்கள் என்னை நெருக்குகிறார்களே, நான் என்ன செய்ய போகிறேன், சாவை தவிர வேறு ஒன்றும் எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தற்கொலையின் எண்ணங்கள் மாறுவதாக, தற்கொலையின் சிந்தனைகள் மாறுவதாக, தற்கொலையை தூண்டுகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிற கர்த்தருடைய வல்லமை இறங்கி ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஆச்சரியங்களை அதிசயங்களை நடப்பிக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா என்னும் நாமம் உள்ளவர், நீர் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்துவீராக, எபினேசராய் இருந்து நடத்துவீராக, எல்லாருடைய தேவைகளையும் கர்த்தனை சந்திப்பீராகப்பா. ஒருவரையும் கைவிடாதீங்கப்பா, ஒருவரையும் விட்டு விலகாதீங்கப்பா. நீங்க நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.